kovai ரயில் நிலையத்தில் பாபி குரூப் நிறுவனத்தின் சார்பில் இயங்கும் போச்சே ஃபுட் எக்ஸ்பிரஸ் ரயில் பெட்டி உணவகம் ஓணம் பண்டிகையை முன்னிட்டு சிறப்பு நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செய்துள்ளது. இருபத்தி நான்கு மணி நேரமும் இயங்கும் இந்த உணவகம் ஓணம் திருநாளை முன்னிட்டு ஓணம் சத்யா என்ற சிறப்பு நிகழ்ச்சியை நடத்துகிறது. இந்த நிகழ்ச்சிக்கு ஏற்கனவே இருநூறு பேர் முன்பதிவு செய்துள்ளனர். அவர்களுக்கு சிறப்பு ஓணம் உணவுகள் வழங்கப்படுகின்றன. இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளும் இருநூறு பேரில் ஓணம் பண்டிகையை சிறப்பாக விளக்கும் வகையில் பாரம்பரிய உடை அணிந்து வரும் ஜோடிகள் போட்டியாளர்களாக தேர்வு செய்யப்படுவர். இதில் மூன்று ஜோடிகளுக்கு நான்கு கிராம் தங்க நாணயம் அல்லது தங்க மோதிரம் பரிசாக வழங்கப்படும் என போச்சே ஃபுட் எக்ஸ்பிரஸ் நிறுவன நிர்வாகம் தெரிவித்துள்ளது. குறிப்பிடத்தக்க வகையில் சில வாரங்களுக்கு முன்பு இந்த நிறுவனம் பிரியாணி போட்டியை நடத்தி ஒரு லட்சம் ரூபாய் வரையிலான பரிசு தொகையை வழங்கியது குறிப்பிடத்தக்கது.
Hi, I'm Doctor Shine. நம்ம இப்போ இங்கே நம்மளோட ஓணம் போச்சே ஃபுட் எக்ஸ்பிரஸில் ஓணம் செலிப்ரேஷன் நடந்துட்டுருக்கு. பயங்கர ஒரு வரவேற்பு இருக்குது kovai மக்களுக்கு நடுவில். இதுக்கு முன்னாடி போ பிரியாணி சேலஞ்ச் வச்சுருந்தோம். அதுவுமே வந்து பயங்கர புக்கிங் ஆயிடுச்சு. இன்றைக்குமே அதை எக்ஸ்பெக்ட் பண்ணோம். சேம் க்ரௌட் நம்மளுக்கு வந்திருக்கு. அண்ட் எல்லா வித சத்யா போடுறோம். இதில் வர பெஸ்ட் ட்ரெஸ் கப்புள்ஸ்க்கு மூணாவது த்ரீ ப்ரைஸஸ் கொடுக்குறோம். First prize four gram gold காயினும், second prize two gram, third prize one gram gold காயினும் கொடுக்குறோம். By four thirty prize distribution நடக்கும். ட்ரெடிஷ்னல் அட்டையரில் வர செட்டு முண்டு லேடிஸ்க்கு ஓணம் சாரியில் வர ட்ரெடிஷ்னல் கப்புள்ஸ்க்கு நம்ம ஜட்ஜஸ் செலக்ட் பண்ணிவிட்டு நம்ம கொடுக்குறோம். மூணு கப்புள்ஸை செலக்ட் பண்ணுறோம். அதில் மூணாவது கப்புள் வந்து இன்ஸ்டாகிராமில் அவங்களோட செல்ஃபியோட போஸ்ட் பண்ணால், லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணி போஸ்ட் பண்ணும்போது அவங்களுக்கு நம்ம கோல்ட் காயின்ஸ் கொடுக்குறோம்.